அருளுடன் வாழ்க, நல்லோர்கள் நெஞ்சம் நிறைந்திட நாயகி நீ வாழ்க, பெண்மணி நீ வாழ்க. உப்பில்லா கூடிட்டாலும் ஒன்பதே அமர்ந்தமாக மகத்தில் ஆதும் பழமோடு பால் அன்ன முகத்தை கடுத்திடுவாராகி கப்பிய பசியினோடு கடுபசி ஆகும் தானே என்ற கவிக்கு இணங்க நீங்க யாரு, எங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிற உங்களை பற்றி சகல விவரங்களுமே எனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தாலும் இந்த பாடலை பாராட்டி அன்பளிப்பு அளித்து உதவி செய்த அன்பு உள்ளங்களுக்கு உள மகிழ்ந்த நன்றி நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த இடத்துல முதன் முதலாக உங்களுடைய நாட்டின் பெயரை தெரிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே
ஒப்புட முகமளந்து உண்மை பேசி உப்பில கூறிட்டாலும் உண்பதே அமுதமாகும். உப்பில்லாத பண்டா பசிக்கு உணவா ருசிக்கு உணவா?
குப்பைகள் அப்படின்னா ஏமா பசிக்க அல்லது உசிக்க அப்படின்னா முதன் முதலாக பசிக்கத்தான்.
பசிக்கு முதல்ல சாப்பிட்டுருவான்.
கண்டிப்பா
கொஞ்சம் சாப்பிட்ட உடனே அப்பா
அசந்து ரொம்ப அசர்தம்மா.
அப்பா அப்புறமேல என்ன பண்ணுவான், ருசிக்கு கொஞ்சம் உப்பு பத்தல உப்பு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் சொன்னாங்க உண்ட மயக்கம்.
பசிக்கு உணவா ருசிக்கு உணவானா பசிக்குத்தான் உணவு.
ஓஹோ
அது போல வந்த விருந்தாளிகளா வாங்க உட்காருங்க. முதல்ல கொடுப்பது என்ன? தண்ணி. ஒரு சில பேருக்கு தெரியாது.
ஏமா தண்ணியே தெரியாதா? தண்ணின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஏங்க அந்த தண்ணி வேறங்க, அருந்துறது தண்ணி வேற. ஏன்னா கலப்பா இங்க இருந்து வர்றவங்களுக்கு வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னா வந்த விருந்தாளிகளுக்கு சந்தோஷம். வாங்க வாங்க. ஏண்டா இப்ப வந்து இப்படி இந்த இடத்துக்கு நம்ம எதுக்கு ஒரு இருநூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு இங்க வந்ததுக்கு இருநூறு ரூபாய்க்கு ஒரு கிலோ கறி எடுத்துட்டு வீட்டுல ஒரு புருஷன் முன்னாடி சந்தோஷமா பிள்ளையோட சந்தோஷமா சமைச்சு சாப்பிட்டு இருந்தோம்னா நிம்மதியா இருந்திருக்கலாமே, தெரியாதனமா இங்க வந்துட்டோமே அப்படின்னு மனசு வேதனை அடையக்கூடாது.
சாப்பிடலாமே.
அதான் உப்பில்லாத மண்ணா குப்பையிலவன் சொல்வது போல, பசிக்கு உணவா ருசிக்கு உணவான்னு சொல்வது போல, அதே போல கறி புத்தி கற்பூர புத்தி வாழைமட்ட புத்தி என்று சொல்லக்கூடிய சொந்த புத்தி சுயநலமாக இருந்தாலும் இந்த இடத்துல சில விவரங்களை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. என்ன விவரத்தை கேட்கறீங்க?
அருமையா சொன்னீங்க. ஏன்னா பசிய பத்தி ஏன்னா அதான் சொன்னாங்க, பசிக்கு பணங்காய தின்றவன் போல பசி வந்தால் பத்தும் பறந்து வரும் அப்படின்னாங்க. ஏன்னா இறைவன் வந்து இந்த மனிதர்களை படைக்கின்ற பொழுது நோய் இல்லாத மனிதன் இன்றைக்கு உலகத்திலே கிடையாது அப்படின்னு. அதே போல பாருங்க, அப்ப இறைவன் நம்மளை படைக்கும் பொழுது எல்லா மனிதர்களுக்குமே ஒரு நோயை கொடுத்து தான் படைத்தான். அது என்ன நோய் அப்படின்னா அதுதான் பசி பிணி அப்படின்னா. பிணி என்றால் நோய். அப்ப பசி என்ற நோய், இப்ப காலையில பசிக்குது அப்படின்னு காலையில சாப்பிடுறோம், அதோட அந்த நோய் போகுமா? போகாது. மறுபடியும் மதிய நேரத்துல பசிக்கும். சரி மதிய நேரம் பசிக்குது அப்படின்னு மதிய நேரத்துல சாப்பிடுறோம், அந்த நோய் அதோட போகுமா? போகாது. மறுபடியும் இரவு நேரத்துல பசிக்கும். சரி இரவு நேரத்துல பசிக்குது அப்படின்னு இரவு நேரத்துல சாப்பிடுறோம், அந்த நோய் அதோட போகுமா? போகாது. அதான் பசி பிணி அப்படின்னு. அதற்கு மருந்து உண்டா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதனால
அதே போல அப்ப உள்ள மனிதர்கள் அப்ப உள்ள என்ன பண்ணுவாங்க, காலையில விவசாய இடத்துக்கு போகும்போது சாப்பிடுறதுக்கு முன்பு என்ன பண்ணுவாங்க, நீராடி உப்பு போட்டு ஒரு செம்புனாலும் அதை சாப்பிட்டு அறிஞ்சிட்டு போனாங்கன்னா நம்ம பத்து மணி வரலையும் அந்த பசி தாங்குமா? இப்ப யாராவது சாப்பிடுற மாதிரி?
அனுபவம் பேசுறதுன்னு நினைக்கிறேன். அதான் அதான் சொல்லுவாங்க, படித்தவன் பெரிய ஆளா அல்லது அனுபவசாலி பெரிய ஆளா அப்படின்னா படிப்பதை காட்டிலும் அனுபவம் தான் பெரியது அப்படின்னாங்க. அதே போல இந்த இடத்துல மிக அனுபவசாலியாக தாங்களை இன்றைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குன்னா இறைவன் கொடுத்த அருள் சொல்லி ரொம்ப சந்தோஷம், உள்ள மகிழ்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த இடத்துல முதன் முதலாக உங்களுடைய நாட்டின் பெயரை தெரிய சொன்னீங்க. ஏன்னா ஒரு மனிதன் வந்து அதாவது முன்னொரு காலத்துல அவ விவசாய நிலத்துக்கு போகும்பொழுது அதாவது நீர் ஆகாரம் முன்னிட்டு தான் போவாங்க. நீங்க சொன்னது போல பத்து மணி வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் கூட இந்த பசியாகப்பட்டது தாங்கும். அதான் சொன்னாங்க, உண்ணக்கூடிய உணவே அன்னைக்கு மருந்து. ஆனால் மருந்தே இப்ப ஆதி காலத்துல பாருங்க, ஒரு கணவன் சாப்பிட்டு விட்டால் சாப்பிட்ட பிறகு மனைவி என்ன பண்ணுவாங்க, எங்க நம்மளுடைய வீட்டுக்கார் சாப்பிட்டாரு அப்படின்னு இந்த நீங்க சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க, இந்தாங்க வெத்தலை பாக்கு அப்படின்னு மனைவியாகப்பட்டவள் எடுத்து மடிச்சு கொடுப்பா. யாருக்கு? புருஷனுக்கு. அந்த காலத்துல. இன்னைக்கு அதே கணவன் சாப்பிட்ட பிறகு எங்க சாப்பிட்டீங்களா, ஐயா சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை போடணுமே.
அதே போல நீங்க சொன்னீங்களே, கணவன் மனைவி சந்தோஷமா சாப்பிட்டு உறங்கும் உறங்க போகும் முன்பு வெத்திலை வாக்கு மனைவி தான் மன்னிச்சு கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க. அந்த வெத்திலைக்கு ஒரு பெண்ணு பெருமை கொடுத்திருக்கா.
ஓஹோ, யாரு?
யாரு? இந்திராணி என்று சொல்லக்கூடிய பெண்ணு சபை கூடி இருக்கு. மேல் சபை கூடி இருக்கும் போது இந்த பூலோகத்திலே ஒவ்வொரு பெண்களா வெத்தலை கொண்டு போறாங்க.
ஆ
அப்ப என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு பெண்ணும் இங்க இருந்து பூலோகத்துல இங்க மேலோகத்துல கொண்டுட்டு போகும்போது அந்த வெத்தலையாகப்பட்டது காய்ந்துரும், கருகிருமா, அந்த வெப்பம் தாங்க முடியாம. அப்ப என்ன பண்ணுச்சு, யோசிச்சு இந்த பெண்ணாகப்பட்டவள் யோனி என்று சொல்லக்கூடிய பெண் குறியில மடித்து வைத்து அந்த சபையில கொண்டு போய் எடுத்து வைத்து தாம்பாளத்துல அப்ப சபையில கொடுக்கும் போது அப்ப என்ன கேட்டாங்களா, ஒவ்வொரு பெண்ணா பூலோகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணு ஒவ்வொரு பெண்ணா கொண்டுட்டு வந்துச்சு, அந்த வெத்திலையாகப்பட்டது கொண்டு வந்து கொடுக்க முடியல, அந்த வெத்திலையாகப்பட்டது காய்ந்துருச்சு, நீ எப்படின்னா இந்த வெத்தலை இங்க கொண்டு வந்த அப்படின்னு சபையில கேட்கும் போது எனது உடம்பில் பெண்குறி என்று சொல்லக்கூடிய இடத்துல வச்சு மடித்து வைத்து கொண்டுட்டு வந்தேன்.
கொண்டு வந்தேன்.
அதுக்குதான் வெத்தலை எப்பவுமே தொடச்சிட்டு இருவரும் தொடச்சிட்டு காம்பை கிள்ளிட்டு முனியையும் காம்பையும் கிள்ளிட்டு போடுவது அப்ப உள்ள பழக்கம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. அதே போல பாருங்க, அப்ப இந்த வெற்றியை பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டே போகலாம். இருந்துட்டாலுமே இந்த இடத்தை உங்களுடைய நாட்டின் பெயரை முதன் முதலாக தெரிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே அந்த வண்ண பட்டு விழி கண்டு மொழி மாதே
ஒன்று விழி ஒன்று விழி கண்டு மொழி மாதே.
வண்டு விழி கண்டு மொழி மாதே வந்திருக்கும் நாடு சொல்வோரே.
யாரடிலை யாரடிலை தான் சுவாமி ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி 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 ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி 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 ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நாடு மலை சென்றுள்ளாரும் சுவாமி. நிலம குறிஞ்சி நிலம் ஊர் வெளிங்கிற சேர்ந்த சிற்றூர் அதில் மேற்பாடி வளர்ப்பதன் இருப்பிடம் நாடு தொண்டை நாடு.
அம்மா, தங்களுடைய பேரு வள்ளி.
வள்ளி காவல் திணைக்காவல்
இங்க வர காரணம் காவல் அப்படின்னா என்ன காவல்? திணை காவல் அப்படின்னா என்ன? என்ன திணை இங்க உள்ளது?
கருந்திரை செந்திரை உள்ளது.
கருந்திணை யாருக்கு, செந்தினை யாருக்கு?
கருந்திரை எங்களுக்கு செந்திரை செந்தூர் மணி வேலனுக்கு
சரிமா, அது ஒரு புறமாக இருக்கட்டும். இப்ப கையில வச்சிருக்கீங்கல்ல கவனா, கவன் அப்படின்னா அது எதற்காக?
காவல். ஆமா, ஓம் என்று முதல் சோ என்று இசை பாடி ஆளோடு சோடு பறவை விரட்டுவதற்காக இசையால் ஆளோடு சோடு விரட்டும் போது அந்த கை அசைவில இசை ஞானத்தை கேட்டவுடனே அந்த பறவையாகப்பட்டது விஞ்ஞானமாக பறந்து போயிடும்.
சரிமா, பறவையை விரட்டுவதற்காக இந்த கவன் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, பறவைங்க எதற்காக வருது?
ஆமா, இறைகள் கொய்து சாப்பிடுறதுக்கு வருது.
ஏமா, அப்படி பசியோடு வரக்கூடிய பறவைகளை தாங்கள் விரட்டலாமா?
ஏன் விரட்டலாமான்னு கேட்கறது நியாயமான வார்த்தை இல்லைன்னு சொல்லல. அந்த அந்த திணைகளை எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதற்காக இசையை பாடும்போது அந்த பறவையாகப்பட்ட ஞானத்தை கேட்ட உடனே அந்த எச்சியல் படாம பறந்து போயிடும்.
தெய்வத்திற்கு படைக்கக்கூடியது இதுல வந்து எச்சி எச்சம் எதுவுமே படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து முருகனுடைய மந்திரத்தை சொல்லி இந்த இடத்துல வரக்கூடிய பறவைகளை விரட்டுறீங்க,
பிரம்ம மந்திரத்தை சொல்லி ஓம் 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 என்று சொன்னால் அந்த இசையை கேட்ட உடனே பறவையாகப்பட்டது பறந்து போயிடும்.
பறந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்க விரட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
சரிமா, யாரு சொல்ல கேட்டு இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்க?
தந்தை சொல்லு. ஏன்னா பெற்றோர் தந்தை, பேணி வளர்த்தோர் தந்தை, கற்றுக் கொடுத்தோர் தந்தை, கற்பித்தோர் தந்தையாக இருந்தாலும் என்னை வெள்ளி கிழங்கு தோண்டி எடுத்த வெள்ளத்தில் கண்டெடுத்து வளர்க்கப்பட்டதனால் அவர்களுடைய இன விளக்கப்படி பறவை விரட்ட வேண்டும், காவல் பார்க்க வேண்டும் என்பதற்கு சொன்ன வார்த்தையை மதித்து இந்த இடத்துல திணை காவலுக்கு வந்திருக்கேன்.
ஓ, ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்பா சொல்றத பிள்ளை கேட்கறது இல்ல, பிள்ளை சொல்றத அப்பா கேட்கறது இல்ல. ஆனால் தந்தையினுடைய சொல்லை கேட்டு இந்த இடத்துக்கு நான் காவலுக்கு வந்திருக்கேன், அதுல ஒரு பெண்ணாகப்பட்டவள் தாங்கள் வந்திருக்கேன்னு சொல்லும் பொழுது எனக்கு மிக்க அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி. காரணம் என்ன? இந்த கலியுகத்துல வந்து தாயினுடைய சொல்லையும் தந்தையினுடைய சொல்லையும் இவன் ஒருவன் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யார் கேட்கிறாங்களோ அவங்க மட்டுமே வாழ்க்கையில முன்னேறுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு உண்டு. அதே போல இந்த இடத்துல வந்து உங்க அப்பாவுடைய சொல்லை கேட்டு நான் காவலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க சொன்னீங்க, மிக்க மகிழ்ச்சி. அதே போல தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து உங்களுடைய தந்தையுடைய சொல்லை ஒரு மந்திரம் போல மதித்து இந்த இடத்துக்கு நான் காவலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேனே, தாயில் சிறந்த தந்தை சொல்மிக்க அப்படின்னு அந்த தாய்க்கும் தந்தைக்கும் முதல் முதலாக பெருமை கொடுத்தவன் யாரு?
கோவிலும் இல்லை, மந்திரமில்லை. ஜமதக்கனி முனிவருடைய மனைவி ரேணுகா தேவி அம்மா.
எப்படி?
ஜமதக்கனி முனிவருடைய மனைவி ரேணுகா தேவி அம்மா. அந்த ரேணுகா தேவி அம்மா என்ன பண்ணுவாங்க?
என்னவாங்க?
தன்னுடைய கணவனை நினைத்து பதிவிரதையாக இருந்தவள் ஆத்துக்கு போய் நீராடிட்டு உள்ள இருக்கக்கூடிய மணல் எடுத்து மண்பானை செய்து நீரை எடுத்துட்டு வந்து கணவன் காலை கழுவி பாத பூஜை செய்வது தினந்தோறும் வழக்கம். தினந்தோறும் செய்து வரும்போது அதே போல ஆத்துக்கு போனாங்க, நீராடினாங்க, மண்பானை செய்து அந்த மண்பானையில தண்ணி விழும் போது காந்தர்வனாகப்பட்ட ஒரு மேலக்கம் பிறந்து போறாங்க. இவங்க ரேணுகாமா தண்ணியை விழும்போது அந்த நிழல் பானையில் தெரிந்தவுடனே அழகாக இருக்கின்றாரே அப்படின்னு மனதில் நினைத்தாதான் ரேணுகாமா. பானை உடைஞ்சிருச்சு, தண்ணி கொண்டு வர முடியல, கணவன் காலை கழுவ முடியல, பாதம் செய்ய முடியல. அப்ப என்ன ஆகுது? தன்னுடைய மனைவியை கேட்கிறாரு, அம்மா மனசால கற்பை இழந்து விட்டாய், நான் உன்னை மனைவியை ஏத்துக்க முடியாது, உயிரோட உன்னை விட மாட்டேன், நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு.
தேவையில்லை
அப்ப சொல்லும் போது அவருக்கு பயங்க நாலு நாலு மயங்களையும் கூப்பிடுறாரு. உனது தாய் மனதால் கற்பை இழந்து விட்டார், அவள் உயிரோட விடக்கூடாது, ஏதாவது விடாம கொண்டுட்டு வாங்கப்பா. அப்ப மூணு பேரும் சொல்றாங்க, அப்பா என்னை பாலவர்க்கு சீராட்டி வளர்த்த தாயி, நாங்க யாரும் நாங்க கொல்ல மாட்டோம் அப்படின்னு மூணு பேரும் ஒதுங்கிறாங்க. பரசுராமரை கூப்பிடுறாரு. பரசுராமா, நான் சொல்வதை நீ செய். தந்தையே, நீங்க சொன்னபடி நான் செய்கின்றேன். என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்ட போது அப்பா பரசுராமன் கிட்ட சொல்றாரு, பரசுராமா உனது கோடாலியிலும் உனது தாயை வெட்டி கொண்டுட்டு வாப்பா. அப்ப தாய் அப்பா பரசுராமன் கேட்கிறாரு, தந்தையே எனது தாயை வெட்டி கொள்ள சொல்றீங்க, நீங்க சொன்னபடியே நான் செய்கின்றேன், நான் என்ன கேட்டாலும் நீங்க தருவீங்களான்னு தந்தை கிட்ட கேட்ட போது, நான் என்ன கேட்டாலும் நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன், நான் சொல்றது நீ செய். அப்ப பரசுராமன் விரட்டிக்கிட்டு போறாரு. விரட்டிக்கிட்டு போகும்போது ஏகாலி பெண்கள் வீட்டுல போய் இந்த அம்மா நான் உயிரை காந்து கொள்ள வேண்டும் என்று நுழைகிறாங்க. அந்த ஏகாலி பெண் என்ன சொல்றாங்க, அம்மா ரேணுகாமா உங்களை உயிரை காந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் உடுத்திருக்கக்கூடிய சேலையை கொடுத்து நான் கட்டிக்கிட்டு எதுக்கு நிற்கிறேன். அப்ப அந்த பெண் நிற்கிறாங்க. பரசுராமன் கோடாலியை வீசுறாரு. வீசிய போது முன்னாடி விழுவது ஏகாலி பெண்ணுடைய தலையும், இரண்டாவது ரேணுகாமா தலையும் கீழே விழுகுது. விழுவுன்னு வர்றாரு. தாயை வெட்டி கொல்ல சொன்னீங்க, வெட்டி கொண்டுட்டு நான் என்ன கேட்டாலும் தருவீங்கன்னு சொன்னீங்கல்ல, நான் கேட்கறது தருவீங்களா? என்னப்பா அப்ப என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது கமடால என்று சொல்லக்கூடிய நீரை மட்டும் கொடுங்கப்பா.
தரையில அப்படின்னு கேட்கிறாங்க.
விறுவிறுன்னு போறாரு. ஏகாலி பெண்ணுடைய தலையில தாயுடைய தலையும், தாயுடைய தலையில ஏகாலி பெண்ணுடைய தலையும் மாறி மாறி வெட்டி வச்சுட்டு தண்ணியை தெளித்து உயிர் உண்டாக்கிட்டு விறுவிறுன்னு வர்றாரு.
ஓ
அப்ப தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
ஆ
நான் தாயா வெட்டணும்னு நினைச்சு நான் வெட்டலை.
ம்
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. மந்திர வாக்காக நீங்க சொன்ன வார்த்தையை என் தாயை வெட்டி கொன்னேன், இருந்தாலும் அந்த உயிர் உண்டாக்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற இடத்துக்கு மந்தை அம்மனாக உருவாகிய காரணம் யாரு? ஏகாலி பெண்ணாகப்பட்டவர்களாக இருந்தாலும் மந்தையில் வெட்டப்பட்டதனால் மந்தை அம்மனாக காட்சி கொடுத்தவர் யாரு? ஏகாலி பெண்ணு. அந்த தாயாகப்பட்டவள் கரு மாறி ஒரு மாறிய காரணத்தினாலதான் தாயில் சிறந்த கோவில்களை தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி தாய்க்கு பெருமை கொடுத்தவர் யாரு? பரசுராமன்.
ஓஹோ, அருமையான விளக்கம். அப்ப என்ன, பரசு என்றால் கோடாரி என்பது பொருள். அப்ப கோடாரியோடு பிறந்தவன் யாரு அப்படின்னா அவர் தான் பரசுராமன் என்று சொல்லக்கூடியவன்.
பரசு
அப்ப
சுவாமி, ஏன்னா நீ ராஜபாட்டு வரணும்னு சொல்றாங்க, இருந்தாலும் இருங்க, என்ன இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு ஏன்னா சிவபெருமான் சக்தி சிவபெருமான் சொல்றோம்.
கண்டிப்பா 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 ஆமா
சிவபெருமானுக்கு தந்தை யாரு?
ஏமா உங்க அப்பாவுடைய, அதாவது தாயில் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டேன் அப்படிங்கிறதுக்காக சிவனுக்கு அப்பா யாரு அப்படின்னா சிவனுக்கு அப்பா கிடையாது. ஏன்னா ஆதியும் சிவனே அந்தமும் சிவனே. சிவன் அன்றி அதுவும் அசையுமா அப்படின்னு கேட்டால் ஒருபோதும் அசையாது. அப்ப சிவனுக்கு அதான் சொல்லுவாங்க, பெற்றால் தான் பிள்ளையா, பேணி காத்து வளர்த்தாலும் பிள்ளைதான். ஏன்னா பத்து தாய் இருந்தாலும் சரி, பெத்த தாய்க்கு நிகராகுமா அப்படின்னு ஆகாது. நம்மளுக்கு நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு பத்து தாய் சொல்லலாம், ஆனா பெத்தவளுக்கு நிகர் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவன் வந்து தெய்வமா அல்லது மனிதனா அப்படின்னா சிவன் வந்து தெய்வம். ஆனால் தெய்வமாக இருந்தாலுமே மானிட பிறவியாக பிறந்த ஒருவரை தந்தையாக ஏற்றுக்கொண்டார். அவர் யாரு அப்படின்னா வல்லாள மகாராஜா என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னனாகப்பட்டவன். அவர் யாரு, எந்த பகுதி ஆட்சி புரிந்தவர் அப்படின்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பகுதி ஆட்சி புரிந்தவர் தான் வல்லாள மகாராஜா. இவருக்கு எத்தனை மனைவிகள் அப்படின்னா இரண்டு மனைவிகள் உண்டு. மல்லமை தேவி, சல்லமை தேவி அப்படிங்கிற ரெண்டு பெண்ணை திருமணம் முடிச்சாரு. அப்படி ரெண்டு பெண்ணை திருமணம் முடிச்சோம் அவருக்கு குழந்தை என்பதே இல்லை. அப்பதான் பாருங்க, சிவனாகப்பட்டவர் சோதிப்பதற்காக வர்றாரு. ஏன்னா சோதிப்பதும் சோதனைக்கு உள்ளாக்குவதும் யாருடைய வேலை அப்படின்னா அது சிவனுடைய வேலை. அப்ப என்ன பண்றாரு, சிவன் ஒரு சாமியார் போல மாறி இன்னும் பல சாமியார்களை உருவாக்குறாரு. அப்படி உருவாக்கி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாசிகள் இருக்கிற இடத்துக்கும் அந்த சாமியார்களை அனுப்பி வச்சுட்டு சிவன் மட்டும் சாமியார் போல மாறி இவருடைய அரண்மனைக்கு வர்றாரு. அப்படி வந்த உடனே வல்லாள மகாராஜா பார்க்கிறாரு, வாங்க சிவனடியாரே, இதற்கு முன்னாடி எங்க அரண்மனைக்கு நீங்க வந்ததே இல்ல, இன்னைக்கு தான் முதல் முதல்ல உங்களை நான் பார்க்கிறேன், உங்களை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு சொல்ல, அப்பதான் சாமியார் போல இருக்கக்கூடிய சிவன் கேட்டாரு, ஐயா நான் என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா அப்படின்னு. ஐயா என்ன கேட்டாலும் கொடுப்பேன் கேளுங்க அப்படின்னு சொன்ன பிறகு இன்று இரவு நான் கூடுவதற்கு அழகான ஒரு பெண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்ப வல்லாள மகாராஜா என்ன நினைக்கிறாரு, ஆகா இவர் தாசிகள் நாடி வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சு வேலையாட்களை கூப்பிட்டு, எப்பா இங்க வாங்க, எந்த தாசி வீடு சும்மா இருக்கும் அதை பார்த்துட்டு வாங்க, இவர் அங்க அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொன்ன பிறகு போயிட்டு வந்து சொல்றாங்க, ஐயா எல்லா இடத்துலயுமே ஆள் இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஆளை அனுப்பிட்டு தான் இங்க சோதிப்பதற்காக வந்திருக்காரு. அப்ப வந்து சொல்றாங்க, ஐயா எல்லா இடத்துக்கும் சொல்ல பிறகு வல்லாள மகாராஜா ஒரு ஓரமாக நின்று கொண்டு ரொம்ப கவலைப்பட்டார். என்னடா பெரியவர்கள் முனிவர்களும் யார் என்ன கேட்டாலும் கொடுக்க சொல்லியிருக்காங்க, ஆனா இப்ப இவர் கேட்கிற பெண் நம்ம கொடுக்க முடியலையே அப்படின்னு நினைச்சு கவலைப்படுகின்ற பொழுது அவர் மனைவி மல்லமை தேவி, சல்லமை தேவி அப்படிங்கிற இரண்டு மனைவிகளை, சல்லமை தேவி என்ற பெண்ணாகப்பட்டவள் கணவனை பார்த்து கேட்டா, எங்க நீங்க சம்மதிச்சீங்க அப்படின்னா அந்த சாமியாரோடு நான் கூடுறேன் அப்படின்னா. எந்த மனைவியாவது கேட்பாளா? கேட்க மாட்டா. ஆனா அவ கேட்டா. சரி, இதுவும் இறைவனுடைய சோதனை அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணாரு, இருவரையுமே ஒரு அறைக்குள்ள அனுப்பி வச்சாரு. அப்படி ஒரு அறைக்குள்ள போறாங்க. அப்ப சாமியார் போல இருக்கக்கூடிய சிவன் அப்படின்னு கையை தொடுறா. தொட்ட உடனே சாமியார் போல இருந்த சிவன் சின்ன குழந்தையா மாறிட்டார். அந்த சின்ன குழந்தையை தூக்கிக்கிட்டு தன்னுடைய கணவன் வல்லாள மகாராஜா கொண்டு போய் கொடுக்கிறார். வல்லாள மகாராஜா வாங்குறாரு. வாங்கிய உடனே சிறு பிள்ளையாக இருந்த சிவன் உடனே பேசினாரு, வல்லாள மகாராஜாவே, என்னுடைய தந்தையே, உங்களுக்கு பிள்ளையே இல்லை அப்படின்னு நினைச்சு நீங்க ரொம்ப கவலைப்பட்டீங்க. இனிமேல் நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு குழந்தையாக நானே அவதரிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு தகப்பனுக்கு பின்னால் ஈமச்சடங்கு என்று சொல்லக்கூடிய ஈமக்காரியம் யார் செய்வா அப்படின்னு பிள்ளை தான் செய்வாங்க. அதே போல இந்த இடத்துல உங்களுக்கு பிள்ளையாக இருந்து அந்த ஈமக்காரியம் நானே உங்களுக்கு செய்கிறேன் அப்பா அப்படின்னாரா. ஏன்னா அதே போல தகப்பனுக்கு பின்னால் உங்களுக்கு பின்னால் இந்த நாட்டை நானே ஆட்சி புரிகிறேன் அப்படின்னு சொன்னாரா. இன்னைக்கு பாருங்க, இந்த நிகழ்வு எல்லாமே நடந்தது எங்க அப்படின்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை இருக்கு பாத்தீங்களா? திருவண்ணாமலையில இந்த நிகழ்வு நடந்தது. இன்னைக்கும் திருவண்ணாமலை யாருடைய ஆட்சி அப்படின்னா இன்றைக்கும் அது சிவனுடைய ஆட்சி. காரணம் அன்றைக்கு கொடுத்த வாக்காகப்பட்டது. ஏன்னா இப்பேற்பட்ட விஷயங்கள் விளக்கங்கள் பேசணும்னா நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டே போகலாம்.
இருக்கட்டும் சுவாமி, நீங்க வந்த விவரம்
ஏன்னா காலத்தையும் நேரத்தையும் அனுசரித்து போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே ஏமா சகல விவரங்களுமே தெரிஞ்ச உங்களுக்கு அந்த ஒண்ணு மட்டும் தெரியலையேமா.
என்ன?
இங்க வருமா, இங்க வர தெரியுதா உங்களுக்கு?
என்ன அரண்மனை
அது என்ன? அது
சாமி பெண் தெய்வம்.
இல்லம்மா, அது நாராயணா என்ன சின்ன பிள்ளை மாதிரி அது பெண் தெய்வம், இது அரண்மனை, அதை கேட்கலாமா? எல்லாமே தெரிஞ்ச உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா எந்த நேரத்துல எதை செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியவில்லை. அப்போ இருக்க போய் இருக்க போங்க.
என்னப்பா உங்களுக்கு என்ன விவரம்? அவங்க வித்தியாசமா பேசிட்டு உட்கார்ந்துருக்காங்க. போட்ட போதையா
சரி விடுங்க விடுங்க. நான் அப்படி உட்கார்ந்து கத்துனால இவங்க கேட்காம இருக்கேன், முன்னாடி வந்து உட்காந்துக்கிறீங்க. இருக்கட்டும், எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏன்னா பருவம் அப்படிங்கிறது நிலையானதா கிடையாது. எந்த நேரத்துல எந்த பருவத்துல எதை செய்யணுமோ அதை செய்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே இப்படி பருவத்தோடு இருக்கிற உங்களுக்கு ஒரு பதி பதிமா பதினா புருஷன்.
பதினா யாரு? யாரு என்னங்கிற பேர
அவர் யாரு? அவருடைய புகழையும் பெருமையும் அருமையும் சொல்றேன், தெரிஞ்சுக்கங்க.
சொல்லுங்க.
ஹலோ. அழகெல்லும் பொருளாக அமைந்தானம்மா, அஞ்ஞானையில் நீக்கி பிறந்தானம்மா. உலகங்கள் யாவும் அவன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் அவன் செய்யும் அதிகாரமே.
நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் அவன் அரசாங்கமே,
ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே உந்தன் அதிகாரமே.
மனமுள்ளவன் குணமுள்ளவன் மரபுக்கு உறவினரே, தினம் கொண்டாத குறை போக்கிடும் திருவுள்ளமுடையவனே. மனமுள்ளவன் குணமுள்ளவன் மரபுக்கு உறவினனே, தினம் கொண்டாத குறை போக்கிடும் திருவுள்ளமுடையவனே. பாரெங்கும் ரசிக்க வேதங்கள் இசைக்க ஓராறு முகந்தானே உனையே. ஆகவே நான் பார்த்துட்டு வந்த புருஷன் யாரு அப்படின்னா தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்திருக்கேன். வேண்டாம் என்று வெறுப்பு சொல்லாமல் அல்லு பகலும் இந்த அவத்தையை
அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை விடுத்து,
அல்லு பகலும் இந்த அவத்தையை நீ வெறுத்து அவன் விருப்பம் திருப்பம் செவி கொடுத்து.
ஐந்து மணி வீடாக முருகப்பெருமானாக இருந்தாலும் இந்த ஆறாவதாக இந்த வள்ளியை முருகனுக்கு திருமணம் செய்வதற்காக மாப்பிள்ளையை பார்த்து வந்திருக்கீங்க.
ஆமா,
பொய்யான தவறிடம் புனைந்து வந்தவாறு, பொய்யான தவற புனைந்து வந்தவாறு, ஓவியர் போல் தோன்ற முருகனும் நாரதர், ஓவியர் போல் தோன்ற முருகனும் நாரதர் செய்வாரு செய்தது.
வேறொருவரும் இல்லை மேதினி மீதினிலே, வேறொருவரும் இல்லை மேதினி மீதினிலே, அது கண்டே உன் நாயகனானதாலே சொல்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இனி உனக்கு சபை எங்கே நீ போய் செய்வாரு செய்தது போ.
உனக்கு நான் சொன்னேன் உபகித்த தினமே, உனக்காகவே சொன்னேன் உபகித்த தினமே, மனக்கவலை கொள்ளாதே மாநிலத்தை கற்பிதை சொல்.
கூட்டி
கூட்டியா
உங்களை தான் கூட்டி
முதல்ல போயிட்டு வருவேன், முதல்ல போய் உள்ள போய் வீடு.
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தில் முறையும்,
கூட்டி கொடுப்பது கோத்திரத்து முறையா,
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தில் முறையும், ஓட்டமதொல்ல வந்து உமக்கென்ன தெரியும், ஓட்டமதொல்ல வந்து உமக்கென்ன தெரியும், செய்வாரு செய்தது போ.
அறிவில்லா மனச்சிறுமி, யாரை பார்த்து கூட்டி கொடுப்போம்னு கேட்கிறீங்க? புத்தி இல்லாதவருக்கு புத்தியை கூட்டி, ஞானம் இல்லாதவருக்கு ஞானத்தை கூட்டி, அறிவில்லாதவருக்கு அறிவை கூட்டி, பல விதத்தில் பெருமைகள் தேடி கொடுக்கிற என்ன பார்த்து கூட்டி கொடுப்பவன் என்று கேட்ட ஒரு காரணத்தினாலே இன்று சூரிய அஸ்தமனத்திற்குள் உனக்கும் அந்த முருகப் பெருமானுக்கும் திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன். என்ன பார்த்து.
முருகா முருகா வாங்க.